தங்கச்சிட்ட பேசி எவ்வளவு நாள் ஆச்சு, ஒரு போன் பண்ணி பேசிடுவான். ஏட்டி அக்கா. தங்கச்சி நல்லா இருக்கியா? ஆமாக்கா நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்கா? நான் என்னத்த ஏதோ இருக்கேன். அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? குழந்தை எப்படி இருக்காரு? அவருக்கு என்னக்கா, அவரு நல்லா தான் இருக்காரு. அம்மா அப்பா எல்லாருமே நல்லா இருக்காவ. எப்படி அத்தா எப்படி இருக்காங்க? பிள்ளைகள் எப்படி இருக்கு? எல்லாரும் இருக்காவ. ஏக்கா ஸ்கூட்டி வாங்கிருக்கியோ? ஆமா. உனக்கு எப்படி தெரியும்? உன்கிட்ட சொல்ல தானே ஃபோன் பண்ண. நீ எங்க சொல்லுவா? உன் மோ ஸ்டேட்டஸ் போட்டதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாளா? யாரு? அவ நிலா போட்டிருந்தா. நான் வாட்டி பழவல, நமக்கு ஒழுங்கா ஓட்ட தெரியாது. வாட்டி பழகிக்கிட்டு வாட்டிக்கிட்டு உங்க வீட்டுக்குலாம் வரலான்னு பார்த்தேன், சர்ப்ரைஸ் பண்ணலான்னு. அதுக்குள்ள தெரிஞ்சுட்டான். ஏக்கா உனக்கு முடி வளர்ந்துட்டாடி. எங்க வளரவே இல்ல, தெரியாம தான் மொட்டை அடிச்சு விட்டேன். உனக்கு வளர்ந்துட்டா? இல்லக்கா எனக்கு முடி வளரல பாத்துக்க.
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் ரெட்ட பிறவி. அவ பேர் மங்காத்தா, இவ பேர் மாரியாத்தா.
உனக்கு வளரலையோ? அப்ப ரொம்ப சந்தோஷம். நான் பயந்துட்டே இருந்தேன் நமக்கு மட்டும் தான் முடி வளரலன்னு. இங்க உன் குழந்தனும் முட்டையா, அதனால நானும் முட்டைன்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு அவரு.
யாரும்மா போன்ல?
எங்க அக்கா.
அக்காளா? பேச விடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன், நீ பேசிட்டா இருக்க.
அக்காட்ட எப்படி பேசாம இருக்கிறது? எவ்வளவு நாளா பேசாம இருக்கேன். குழந்தை ஆசையா எவ்வளோ போன் இருக்க கொடு. அக்கா உங்ககிட்ட போன்ல பேசணுமா?
உங்க அக்கா உன்கிட்ட பேசியாவளா? உன்னோடி வச்சுக்க, என்கிட்ட யாரும் வந்து பேசக்கூடாது.
அக்கா போயிட்டா இருக்கா அவரு. பாத்தியா தங்கச்சி, ஊர்ல நம்ம ரெண்டு பேரும் தான் நல்ல பிள்ளைகள. நம்மள போல இந்த ஊர்ல யாரையுமே பார்க்க முடியாதுன்னு ஊர்ல எல்லாரும் சொல்லுவாவ. பாத்தியா நமக்கு வச்சபடி மாப்பிள்ளைகள. என்ன செய்யக்கா, அத்தானது ஒண்ணு பாசமா பாத்துக்கிட்டாரா? அவனை பத்தி பேசாத. அவனை பத்தி உன்ட்ட சொன்னோம்னா கோரி துப்போ அவனை. ஏங்கா சும்மா இரு, நான் எதையுமே சொல்லக்கூடிய நிலைமையில இல்ல. நீ வந்து பாத்துக்க, அவன் என்ன கோலத்துல தெரியாது.
சுடிதாரணிந்து வந்த ஸ்வர்க்க என் மீது காதல் வந்தது
ஏ மங்காத்தா,
போது என்று கொஞ்சம் நீ சொல்வாய.
என்ன
நீ ஸ்கூட்டி ஓட்டி படிக்க போண்டா பட்டி.
உன் கூட நான் வரல. அக்கா என்னக்கா ஆச்சு? இல்ல இல்ல, எதையும் போன்ல பேச முடியாது, நீ நேர்ல வா. நாளைக்கு ஏதாவது டைம் கிடைச்சுன்னா மெதுவா வீட்டுக்கு வரைக்கும் வந்துட்டு வா. வைக்கேன். என்ன என்ன சொல்லு சொல்லு.
இது ஸ்கூட்டி ஓட்டி படிக்கணும் இல்லாட்டி நேத்து மட்டும் தானே படிச்சோம், வா போவோம்.
பாத்தியா வண்டியில ஓட்ட போனோம் வண்டி இன்னும் மெதுவா கூட்டிட்டு போய் 3000 ரூபாய்க்கு மண்டல மோள வரைக்கிறதுக்கு ஞாத்து மெதுவா புள்ளி வச்சு சுடார் வாங்கிட்டானே என் பைசால.
இது சுடிதார் இல்லட்டி குர்த்தே.
பேசாம பர்தா போட்டுட்டு திரி, அதான் முஸ்லீம்லாம் போடுவாங்களா அதே போல வாங்கி போட்டுட்டு திரி. உனக்கு சூப்பரா இருக்கும். காணா கச்சிதமா உனக்கு பொருந்தும்.
இனி அடுத்தது அதுதான். இனி எத்தனை வருஷம் இருப்போமோ தெரியாது, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா பிடிச்சதை போட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு போலாம்ல.
கல்யாணம் ஆன புதுசுல யோசிப்பேன், அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தனா எனக்கு என் மஞ்சள் தட்டையே மாப்பிள்ளையா வந்துருக்கேன்னு யோசிப்பேன். சத்தியமா சொல்ல, எனக்கு அடுத்த ஜென்மம் இருக்கணும், எனக்கு அதான் ஆசை. அவனுக்கு எனக்கு நீ வேண்டாம், நீ பொம்பளையா இருக்கணும் அடுத்த ஜென்மத்துல. உனக்கு பிடிச்ச மாதிரி சாரி சுடிதார்னு போட்டுட்டு திரி. நான் வேற கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்பேன் பாரு.
பைத்தியக்காரி பேச ஒரு பியாச்ச பாரு பைத்தியக்காரி.
அது மட்டும் இல்ல மஞ்சட்டை, எனக்கு இன்னொரு பெரிய ஆசை இருக்கு. நான் மாமியாரா இருக்கணும், நீ மருமகளா அந்த வீட்டுக்கு வரணும்.
உன் ஆசையில மண்ணள்ளி போட.
வாப்பழம் தான், உன் குடும்பத்தையே எனக்கு பிடிக்காம தான் வீட்டுக்கு வெளியே வந்து இருக்கேன். என்ன எங்கேயாவது இருக்க விடு, போகல.
அடி, குடும்பத்தை பிடிக்கலையா? நீ பெத்தது ரெண்டு ரெண்டு வீட்டுக்குள்ள இருக்கு, அதுல உனக்கு பிடிக்கலையா?
பெத்தாவ எப்போ பெத்துட்டாவ. அதுல மூத்தது ஒண்ணு இருக்கே, ஓடுகாலி கழுத. அழகா வெளியே போய் சுத்திக்கிட்டு வந்து என்ன மறந்தேன் எதற்கு மறந்தேன் எல்லாம் பாடிட்டு கிடக்கு. ஓடுகாலி கழுத, எனக்கு ஒரு நிம்மதி உண்டா இந்த வீட்டுல?
மங்காத்தா, உனக்காண்டி சொல்ல மங்காத்தா, இப்படி கோவப்படாத. கோவப்பட்டு கோவப்பட்டு பிரஷர் ஏதாவது அதிகமாகி வாங்கி கேங்கி விழுந்துடாத மங்காத்தா. நான் என்ன செய்வேன்?
சிவாஜி கணேசன் சாவித்திரி மூஞ்சில நடனமாடாவள, என்ன நடிப்பு எப்போ எப்போ என்ன நடிப்பு போ.
இந்த முட்டையை கவுக்கணும்னா கோவப்படுத்திடாது, பாசத்துல மெதுவா கவுத்துருவோம், ஐஸ் வைப்போம்.
என்ன சுடிதார் சுகமாயிட்டு?
நீ இப்படி கோவப்பட்டு கோவப்பட்டு உனக்கு ஏதாவது ஆயிட்டு நான் உயிரோடு இருப்பேன்னு நினைக்கிறியா? நீ போன அடுத்த செகண்டே நானும் உயிரை விட்டுருவேன் மங்காத்தா.
பல உலக அழகிகள் கூடி தளிர் மலரே என்னும் தயக்கம் என்ன என்னை புரியாதா இது?
மஞ்சட்ட, நீ என் மேல பாசம் வச்சிருக்கான்னு தெரியும். ஆனா இவ்வளவுத்துக்கு பாசம் வச்சிருப்பான்னு நினைக்கல. என்ன பாசம், எனக்கு அடி செத்துருவேன்னு சொல்லியாவ மஞ்சட்ட.
உனக்கு ஒண்ணு தெரியுமா, எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க நீ நானும் அரேஞ்ச் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ். ஆனா எனக்கு மட்டும் தான் தெரியும், நான் ஒண்ணு லவ் மேரேஜ் தான் பண்ணேன்.
லவ் மேரேஜா?
ஆமா.
எப்படி எப்படி எப்படி?
உன்னை ஒரு கோயில் வச்சு பார்த்தேன். அங்க நீ ஒரு ஹாஃப் சாரி கட்டிட்டு வந்திருந்தா, தலை நிறைய மல்லிகை பூ வச்சுக்கிட்டு அழகா வந்திருந்தா. எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருந்து. உன்னை மெதுவா ஒளிச்சு ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு எங்க அம்மாட்ட ஒண்ணு போட்டோவை காட்டி, இந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்னா நான் கல்யாணமே பண்ண மாட்டேன்னு சொன்னேன்.
அப்புறம்?
அதான் எங்க அம்மா உங்க வீடு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு தர சொன்னாங்க. நான் கண்டுபிடிச்சு கொடுத்தேன். எங்க அம்மா உங்க வீட்டுல வந்து பேசினாங்க.
நிஜமாவா?
ஆமா, உன்னை ரொம்ப பிடிச்சதால லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன். நீ என்கிட்ட இப்படி கோவப்பட்டுட்டே இருக்கா.
ஐயோ மஞ்சட்டா மஞ்சட்டா மஞ்சட்டா, உனக்கு ரொம்ப பிடிக்கும் மஞ்சட்டா, நீனே உயிர் மஞ்சட்டா, ஐயோ மஞ்சட்டா.
மங்காத்தா, ஏன் மங்காத்தா?
எப்படி அழுது அழுது நடிக்காம பாரு, பொம்பளை மாதிரி நடிக்கான். நீ நடிச்சு நடிச்சு அழுது அழுதே என்னை கவுத்து கவுத்து இப்ப நான் இந்த நிலைமையில வந்து இருக்கேன். ஓடி பேரு. என் தங்கச்சி நாளைக்கு வாரா, உனக்கு அடிக்க பாரு ஆப்பு. என்ன சிரிக்கான்?
கொழுந்தி வராளோ? ஏன் மாட்டா, முதல்ல சொல்லிருக்கலாம்ல. ச்சே, மீச தாடியெல்லாம் அழகா ட்ரிம் பண்ணி முடியெல்லாம் வந்து கட் பண்ணி இவ்வளவு ஸ்டைலா இருந்திருப்பேன். போக மாட்டேன்.
லைக் எங்க போற?
வாரேன் வாரேன் வாரேன், பாய்.
என்ன ஓட்ட மாட்டியா பாரு. ஏக்கா ஏக்கா, அத்தா இருக்காவளா? அத்தா இல்ல இங்க இல்ல, வேணா சுடிதார் போட்ட அவர் அக்கா இருக்கு, பாக்குறியா? அது யாருக்கா? இப்ப எதுக்கு நீ எதுக்கு கோவப்படுறேன்னு தெரியல. சரி நான் போயிட்டு வரேன். என்ன தவிர ஏழு நாளோட இவனை பிடிக்குது. அப்ப இவன் 7 நாளோட இழிச்சு இழிச்சு பேசிட்டு தெரியும். கிராதிக்கு எங்க கொண்டு வச்சான்னு தெரியல. பொம்பளையே வரலாம், இவள்கிட்ட பேசவே முடியாது. என்ன கண்டினியூ? இல்லம்மா இல்ல. என்ன எதிர்பார்க்கலையோ? இப்ப நான் வீட்டுக்குள்ள வருவேன்னு எதிர்பார்க்கலையோ? சத்தியமா எதிர்பார்க்கலம்மா. நான் ஒண்ணுமே சொல்லலம்மா உன்ன. நான் சும்மா இருக்கேம்மா. சண்டை கிண்டைக்கு வந்துடாதம்மா, என்னால முடியாது. என்ன இப்ப ஒரு மாதிரி பேசியா, ஆளுகளுக்கு முன்னாடி வச்சு ஒரு மாதிரி பேசியா? நீ என்ன பெரிய இவனோ? இல்லம்மா, நான் எந்த அவனும் இல்லம்மா. நான் என் போக்குல இருந்துட்டு போறேம்மா. ப்ளீஸ்மா உமாமா, என்ன விட்டுருமா.
வீடு என்ன லட்சணத்துல கிடக்குது. வீடெல்லாம் நான் வர முன்னாடி க்ளீன் பண்ணி வைன்னு சொன்னதுக்கு என் பின்னாடியே இங்க வந்திருக்கான். பிரஸ் எங்கன்னு.
உண்மையாவே பிரஸ்ஸை காணலம்மா, தேடி பார்த்தேன் கிடைக்கல.
வாங்கிட்டு நான் என்ன சொல்லியிருக்கேன்? வெளியே வச்சு என்ன மரியாதை கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இப்ப அம்மா அம்மா அம்மாங்கிறியா? வெளியே வச்சு வாட்டி படுன்னு என்ன நிக்க நீ?
கடவுளே, இன்னைக்கு என்ன கும்மி அடிக்காம விட மாட்டா அவளுக்கு. கடவுளே, பயமா இருக்கே, இவளை பார்த்தாலே பயமா இருக்கே.
வீடை க்ளீன் பண்ண சொன்னோம்ல, ஏன் பண்ணல?
நாம்பள இல்லாமா வேலைக்கு போறவன், நான் எப்படிம்மா செய்ய முடியும்? நீ வீட்டில் சும்மா தானம்மா இருக்கா? சும்மா இல்லம்மா, சும்மா இல்லம்மா, வேலை பார்த்துட்டு தாம்மா இருக்கா. ஏம்மா நான் தாம்மா சும்மா இருக்கேன். இதோ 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 இப்போ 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 க்ளீன் பண்ணிட்டு போயிறேன் வீட்டை.
பயம் இருக்குல்ல? பயம் இருக்கணும். க்ளீன் பண்ணு.
ஆ இப்போவே க்ளீன் பண்றேம்மா, வாரியில் எடுத்துட்டு வரேன்.
வாரியில் எடுத்துட்டு வந்து கிளீனிங் மட்டும் தான் நடக்கணும். ஒரு மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு வெட்டியது முறைக்கிறதுல நடந்துச்சு.
இல்லம்மா இல்லம்மா உமாமா, அப்படி எதுவுமே நடக்காதம்மா, கோவப்படாதம்மா, நீ முறை சொல்லி பயமா இருக்குமா.
நல்லா நடிப்பான் போ.
வாரியில் எடுத்துட்டு வரேம்மா.
யார்கிட்ட? உமா கிட்டேவா?
இதெல்லாம் ஒரு வேலையில நாய் பொழப்புல. நான் அந்த வேலைக்கு போது விருப்பமே இல்லாம தான் போயிட்டு இருக்கேன். வேற ஏதாவது வேலை கிடைச்சா எங்கேயாவது ஓடிடுவேன் கேட்டியா?
நீ எங்கேயும் போ, நான் எங்கேயுமே வர மாட்டேன். எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ?
சத்தியமா மக்கா.
உனக்கு பிள்ளை பிடிச்சி?
இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போயிருந்தானா, அங்க ஒரு பாட்டி இருந்தாவ, ஒரு அக்கா, ரெண்டு அண்ணன், பிஸ்கட்டு, காஃபி, ரஸ்க்கு, கேக்கு என்னெல்லாமோ தந்தாவல.
ஆ.
பாவம் தெரியுமா, நல்ல வேலை.
வேற?
இன்னைக்கு ஒரு அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க ஜத்தனை ஜிம்பாடி பத்துக்கா. அதானே நீ என்கிட்ட பைசா கேட்டு வந்திருக்கா, இருந்தாலும் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். நான் நிறைய மீன் எல்லாம் வளர்க்கேன், உனக்கு மீன் வேணுமா? சின்ன சின்ன நாய் வளர்க்கேன், நாய் வேணுமான்னு கேட்காவல.
அந்த நாய் கூட நீயும் கிடந்துட வேண்டியதுல்ல அதுல.
என்னெல்லாம் அணில் மூஞ்சி வாயா நக்கல உனக்கு?
பின்ன ரூபா பிரிக்க போயிட்டு அங்க கடந்துட்டு வேலை. அங்க கடந்துக்கிட்டு இவனுக்கு டீ குடிப்பு, ரஸ்க் திம்பு. இல்லை நீ எல்லாம் மனுஷனால?
வேற என்ன செய்ய, ரூபாயே தராவ, கடைக்கவே தின்னுட்டு வருவோன்னு தின்னேன்.
இந்த இடத்துக்குள்ள சின்ன பொண்ணு போயிருக்கணும். இருந்து வாரி நல்லா தின்னுக்கிட்டு அடக்கலாம அதிலே படுத்து கிடந்து உறங்கிருக்கும்.
நாளைக்கு சின்ன பொண்ணு அக்காவையும் கூட்டிட்டு போலான்னு இருக்கேன்.
போங்க போங்க, குடும்பமா போங்க. போய் நல்லா தின்னுக்கிட்டு லாஸ்ட் மேனேஜர் இருக்காம்ல, உனக்கு மண்டே நாலு கொட்டு கொட்டி அதெல்லாம் என்ன செய்யான்னு பாரு.
உனக்கு பொறாமல, நீ போற இடம்லாம் வெறும் பச்சை தண்ணி கூட கிடைக்காதா இருக்கும்.
அறம்பச்சாவரி. இல்லை, நான் படிப்புல மொக்கதான், நான் ஒரு முட்டாள் தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா வேலைன்னு வந்துட்டா உண்மையா இருப்பேன்ல.
இருந்துட்டு போ, எனக்கு என்ன.
ஆமா, எங்கேயும் ஒரு அண்ணே மீன் தருவான்னு சொன்னல, எந்த ஊரு, எந்த இடம்ல? என்ன எங்க கூட்டிட்டு போல ப்ளீஸ்ல.
என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
நாளைக்கு போய் சேர்ந்து போலாம்.
தெரியல மக்கா.
சின்ன பொண்ணக்கா
அது வேண்டாம், அது பார்வதி கிட்ட பைசா பிரிக்கிறதுக்கு ஏதோ பெரிய பிளான் போட்டிருக்கு, சும்மா இரு.
அப்ப சரி. உனக்கு இப்ப என்ன?
அக்கா காலையில ஃபோன் பண்ணியிருந்தாளா? நான் போயிட்டு வரேன் நாளைக்கு காலையில.
என்ன பார்த்தா உனக்கு கோமாளி போல இருக்கோ?
ஏன் அப்படி கேக்குறிய?
இல்ல, உங்க அக்கா இந்த பக்கம் வரதே கிடையாது. கொஞ்ச நாள் உடம்பு முடியாம நீ இருந்தா உன்னை பார்க்க வந்தாவளா? நீ எதுக்கு இவன் போதுக்கு நிக்கா?
ஏன் நான் போக கூடாதா?
நீ போ, பிரச்சனை இல்ல. ஆனா நான் வர மாட்டேன், என்ன கூப்பிடக்கூடாது.
உங்களை யாரு கூப்பிடா? என்ன கொண்டு விட்டா மட்டும் போதும்.
உங்க அத்தை உன்ட்ட ஒழுங்கா பேசுவாரா?
எங்க அத்தானுங்க எனக்கு என்ன சண்டை? நல்லா பேசுவாவ.
சரி, என்னதோ ரொம்பலாம் ஒன்னங்க கிடந்து கூடி கொள்ளாவாத, சரியா? போயிட்டு ஒரு மணிக்கூர் கழிச்சு ஃபோன் பண்ணி உடனே வந்து கூட்டிட்டு வந்துடுவேன் திருப்பி.
ஆ சரி.
திருப்பதிக்கு போறேன் மொட்டை அடிக்கன்னு சொல்லி உன்னையும் கூட்டிட்டு போய் என்னையும் கூட்டிட்டு போய் மொட்டை அடிக்க வச்சு ஒருத்தருக்கும் முடி வளரல.
வளரும் வளரும், சேர்ந்து வளரும்.
ஆமா வளரும் வளரும், சாவும் போதான் நீ வளரும்.
நமக்கு வளர்ந்த அக்காவும் கஷ்டப்பட செய்வா.
ச்சே, உங்க கூட சேர்ந்து நானும் மொட்டை அடிச்சிங்க பாரு, எப்படி இருக்கேன் பாரு.
உனக்கு தான் முதல்ல முடி கிடையாதுல்ல.
சரி சரி, கம்பெனி சீக்கிரட்டா வெளியே சொல்லாத. நான் திருப்பதியில மொட்டை அடிச்ச பிறகு தானே முடியலன்னு சொல்லி நான் ஊரெல்லாம் நம்ப வச்சுட்டு இருக்கேன். நீ இதை உடைச்சிடாத, சரியா?
ஆ, சரிங்க புருஷா.
சரி வா, அலாரம் வச்சுட்டு தூங்குவோம். காலையில எழும்புனோடனே ஒன்று கொண்டு விடேன்.
சரிடா புருஷா, சோத்துக்கு தண்ணி ஊத்துறேன், காலையில பழைய சோறு குடிங்க.
சரி சரி.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மொட்டைக்கு தங்கச்சி எப்படி இருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மாரியாத்தா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. செல்லக்குட்டீஸ், நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மொட்டைக்கு வந்து இன்னொரு தங்கச்சியும் அக்காவும் இருக்கிற மாதிரி ட்வின்ஸ் ஆட்டு கொண்டு வாங்கன்னு கொண்டு வந்துட்டோம். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். ப்ளீஸ் ப்ளீஸ் செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ். நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ உங்களை நான் மீட் பண்றேன். வரைக்கும் பாய். அது வேண்டாம், அது பார்வதி கிட்ட பைசா பிரிக்கிறதுக்கு ஏதோ பெரிய பிளான் போட்டிருக்கு, சும்மா இரு.
அப்ப சரி.